அனைவருக்கும் வணக்கம் மணமகன் தேவை மறுமணம் ஜாதி தடையில்லை மணமகள் பைடட்டார் ஜாதி செட்டியார் வயது முப்பத்தி இரண்டு படிப்பு நர்சிங் வேலை தனியார் வங்கி கேசியர் சம்பளம் இருபத்தி ஐயாயிரம் நிறம் மாநிலம் உயரம் ஐந்து புள்ளி நான்கு எடை ஐம்பத்தி ஐந்து அப்பா அம்மா இல்லை சித்தியுடன் உள்ளார் வானதி வீடு இருப்பிடம் சேலம் மாவட்டம் எதிர்பார்ப்பு படித்த நல்ல வேலையில் உள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை Música hum.